நிரஞ்சனாய வித்மஹ நிராபாசாய தீமஹி தன்னு ஸ்ரீனிவாச பிரஜோதயாத். IBC Tamil நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். வைகாசி முப்பத்தி ஒன்றாம் திகதி ஜூன் பதினான்கு புதன்கிழமை. இன்றைய பனிரெண்டு ராசிகளுக்குண்டான பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, உத்தமமான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது. பணிபுரியக்கூடிய இடத்திலே நல்ல பெயரை நீங்கள் பெறுவீர்கள். இன்று நீங்கள் செய்ய வேண்டிய பணிகள் அனைத்தையும் சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். பிறரிடத்திலே நல்ல பெயர் உண்டாகும். அனைவரும் ஏற்றுக்கொள்ளும்படி சிறப்பான செயல்களை செய்வீர்கள். சிறப்பான பேச்சு உங்களிடத்திலிருந்து வெளிப்படும். உங்களுடைய கடமையிலே ஈடுபாடு கொண்டு இருப்பீர்கள். கல்வியிலே ஈடுபாடு அதிகமாக இருக்கும். கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குவீர்கள். வாழ்க்கை வசதி, வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். அதற்குண்டான முயற்சி செயல்கள் சிறப்பாக இருக்கும். அனைத்தும் சாதகமாக இருக்கக்கூடிய சிறந்த நாளாக இந்த நாள் அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் கருட ஆழ்வார். ரிஷபராசி அன்பர்களே, பக்குவமாக இதமாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். இது ஒரு மத்தியமமான நாளாகவே உங்களுக்கு அமைகின்றது. அதனால் உங்களுடைய உழைப்பு அதை நம்பியே நீங்கள் இருக்க வேண்டும். பிறரை சார்ந்து நம்பி இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. முடிந்த அளவிற்கு அனைவரிடத்திலும் எச்சரிக்கை உணர்வோடு பழக வேண்டியது அவசியம். நீங்கள் தவறு செய்யவில்லை என்றாலும் கூட, நீங்கள் இருக்கக்கூடிய இடத்திலே தவறு நேர்ந்தாலும் கூட நீங்கள் பொறுப்பு ஏற்க வேண்டி இருக்கும். அதனால் நல்லவர்களோடு சேர்ந்து இருக்க வேண்டியது அவசியம். நல்ல இடத்திலே இருக்க வேண்டியது அவசியம். இதை கவனத்தில் கொள்ளும் பொழுது, பக்குவமாக நடந்து கொள்ளும் பொழுது தேவையற்ற பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். அப்படி தவிர்ப்பதற்காக இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் காளி தேவி. மிதுன ராசி அன்பர்களே, இது மத்தியமமான பலன் தரக்கூடிய நாளாகத்தான் அமைகின்றது. முடிந்த அளவிற்கு அடக்கத்துடன் இருக்க வேண்டியது அவசியம். ஒழுக்கம் உங்களை உயர்த்தும். ஒழுக்கம் என்று சொல்லும்போது நற்பண்புகள் இருக்க வேண்டும். காலையில் சீக்கிரம் எழுந்து கொள்வது, தேவையான எளிமையான உணவுகளை உட்கொள்வது, பசித்து புசிப்பது, அதே போன்று பேச்சிலே நாம் பேசும்போது அந்த பேச்சை வைத்துத்தான் பிறர் நம்மை எடை போடுகிறார்கள் என்பதை புரிந்து கொண்டு பேசுவது, செயல்களை செய்யும்போது சோம்பல் இல்லாமல் இருப்பது, இவற்றையெல்லாம் நீங்கள் கை கொள்ளும் பொழுது இந்நாளிலே பிரச்சனைகளை தவிர்க்க முடியும், நற்பலன்களை கூட அடைய முடியும். சாதகமான நாளாக இந்நாள் அமைவதற்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் நரசிம்ம சுவாமி. கடகராசி அன்பர்களே, அனைவரும் உங்களை பாராட்டக்கூடிய அளவிற்கு உத்தமமான நாளாக இது அமைகின்றது. உங்களுக்கே ஒரு மகிழ்ச்சியான மனநிலை இருக்கும். உற்சாகமாக காணப்படுவீர்கள். சுறுசுறுப்பாக இருக்க முடியும். அதனால் பணிகளை சிறப்பாக செய்வீர்கள். கல்வியிலே நாட்டம் அதிகமாக இருக்கும். பிறருக்கு உதவக்கூட நீங்கள் முன்வருவீர்கள். தானாக சென்று பிறருக்கு உதவுவீர்கள். அதனால் நிறைய நண்பர்கள் கூட இன்றைக்கு உங்களுக்கு கிடைப்பார்கள். இப்படியாக நீங்கள் நல்ல பலன்களை அனுபவிக்கக்கூடிய, நல்ல மனநிலையில் இருக்கக்கூடிய, பிறர் உங்களுக்கு நண்பராக ஆகக்கூடிய நாளாக இது அமையும். மேலும் நற்பலன் நடப்பதற்கு இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சத்யநாராயண சுவாமி. சிம்மராசி அன்பர்களே, இது உத்தம பலன் தரக்கூடிய நாளாக உங்களுக்கு அமைகின்றது. உங்களுடைய போட்டிகள் விலகும், தடைகள் அகலும், கடன் பிரச்சனை தீரும், ஆரோக்கியத்திலே மேம்பாடு முன்னேற்றம் உண்டாகும். ஒரு பெரிய தொகை கடனாக இருக்கின்றது, ஒரே நாளிலே அடைந்து விடுமா? நீண்ட நாள் உபாதை இருக்கின்றது, இன்றைய தீர்ந்து விடுமா என்று யோசிக்கக்கூடாது. அதாவது இது சாதகமான நாளாக இருக்கின்றது. இன்றைக்கு உங்களுடைய கடன் அடைய தொடங்கும் என்று எடுத்துக்கொள்ளலாம். அது நம்பிக்கையோடு முயற்சித்து பார்க்கலாம். உடல் உபாதை இருக்கின்றது, பல ஆண்டுகளாக கூட இருக்கின்றது. ஆனால் இன்றைக்கு நீங்கள் நல்ல மருத்துவரை பார்ப்பீர்கள். நல்ல மருத்துவம் உங்களுக்கு பரிந்துரைக்கப்படும். அதனால் குணமாக தொடங்கும் என்று எடுத்துக்கொள்ளலாம். இப்படியாக கோச்சார பலன்களிலே தினந்தோறும் நமக்கு கிடைப்பது ஒரு ஆரம்பம் என்று எடுத்துக்கொண்டால் நல்ல ஆரம்பம் வெற்றிக்கு வழி. நல்ல ஆரம்பமே அந்த பணிக்கு சிறந்த ஒரு அமைப்பாக இருக்கின்றது. அப்படியாக இது உங்களுக்கு சாதகமான நாளாக அமையும். மேலும் நற்பலன் நடப்பதற்கு இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் நந்திகேஸ்வரர். கன்னிராசி அன்பர்களே, சிறந்த நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது. அறிவுபூர்வமாக செயல்படுவீர்கள். ஆராய்ச்சி மனப்பான்மை இருக்கும். அனைத்தையும் கேள்வி கேட்பது, ஏன், எதற்கு என்று யோசிப்பது, கஷ்டமான விஷயங்களுக்கு எளிமையான வழிகளை கண்டுபிடிப்பது, இது எல்லாம் இப்போது உங்களுக்கு சாத்தியமாகும். ஞாபகம் மறதி விலகும். பல முறை படித்தும் உங்களுக்கு மனனமாகாத பாடங்கள் இப்போது எளி எளிதிலே புரிந்துவிடும். பல முறை முயற்சித்தும் தோல்வியடைந்த காரியங்கள் இப்போது ஒரு முறை செய்தாலே நடந்தேறும். அப்படியாக அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை என்று உருவாகும். மேலும் சாதகமான பலன் கிடைப்பதற்கு இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் காயத்ரி தேவி.
துலா ராசி அன்பர்களே, உங்களுடைய பழக்க வழக்கங்கள் மீது ஒரு கண்ணோட்டத்தை நீங்கள் வைக்க வேண்டும். நம்மிடத்தில் என்னென்ன பழக்கங்கள் இருக்கின்றது, எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நாம் அந்த பிரச்சனைகளை எப்படி எதிர்கொள்கின்றோம், எந்த அளவிற்கு நாம் திறமைசாலி என்று சுய பரிசோதனை செய்து கொள்ளக்கூடிய அளவிற்கு இந்நாள் உங்களுக்கு இருக்கும். முடிந்த அளவிற்கு இன்று நாள் முழுக்க நீங்கள் செய்யக்கூடிய பணியிலே செயல்களிலே முழுமையான ஈடுபாட்டை வைத்துக் கொள்வது அவசியம். ஒரு பணியை பணி என்று செய்யாமல் அதை நம்முடைய பொழுதுபோக்கு என்று செய்யும்போது அது நமக்கு பிடித்தமானதாக அமைகின்றது. அதை சிறப்பாக செய்யவும் முடியும். அதனால் நற்பெயரும் நமக்கு உண்டாகும். அப்படியாக இன்றைக்கு இது நாள் வரை நாம் என்ன தெரிந்து கொண்டோம், அடுத்து நம்முடைய எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்கும், அதற்கு நாம் என்னென்ன செய்ய வேண்டும், இப்படிப்பட்ட சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். அந்த சிந்தனைகளுக்கு நல்ல தீர்வுகள் கிடைக்கப்பெற்று அதை செயல்படுத்தக்கூடிய தன்மை கூட உங்களுக்கு இருக்கும். மேலும் இன்று நீங்கள் புதிய திருப்பங்களை சந்திப்பீர்கள். அது உங்களுக்கு சாதகமாக அமைவதற்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி. விருச்சிக ராசி அன்பர்களே, உடன் பிறந்தவர்களோடு ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் இப்போது ஒரு முடிவுக்கு வரும். போட்டி பந்தயங்களிலே தோல்வி பெற்றிருந்தால் அதை ஏற்றுக்கொண்டு வெற்றி பெறுவதற்குண்டான வழி என்ன என்று சிந்திப்பீர்கள். தடைப்பட்ட தாமதமான கைகூடாத காரியங்கள் இப்போது நடக்கத் தொடங்கும். உங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலை உருவாகும். புதியதாக நீங்கள் சந்திக்கக்கூடிய நபர்கள் கூட உங்களுடைய வளர்ச்சியிலே பங்கெடுத்து கொள்வார்கள். எவர் உங்களுக்கு நன்மையை செய்வாரோ இன்று அவரை நீங்கள் காண்பீர்கள். இன்று அவரோடு நீங்கள் சேர்ந்து இருக்க நேரம் கிடைக்கும். அப்படியாக இது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் நடக்கக்கூடிய நாளாக அமையும். மேலும் அந்த மாற்றம் அமைவதற்கு, அது சிறப்பாக இருப்பதற்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். தனுசு ராசி அன்பர்களே, பணம் சம்பந்தமாக ஏற்பட்ட பிரச்சனை இப்போது முடிவுக்கு வரும். பிறருக்கு நீங்கள் செய்வதாக சொன்ன வாக்குறுதியை செயல்படுத்துவதற்கு உண்டான சக்தி உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்திலே ஏற்பட்டு இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்கள் இவையெல்லாம் சரியாகும். நீங்கள் இப்போது விட்டு கொடுக்க தயாராக இருப்பீர்கள். பொறுமையாக இருப்பதற்கு, காத்திருப்பதற்கு உங்களால் முடியும். எவர் தன்னை புரிந்து கொள்கிறாரோ, எவர் சூழ்நிலையை புரிந்து கொள்கிறாரோ அவர் விட்டு கொடுக்க தயாராக இருப்பார். இந்த விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். அதாவது இன்றைக்கு நீங்கள் சூழ்நிலையை சரியாக புரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு பக்குவமாக இருப்பீர்கள். நீங்கள் நினைத்த விஷயம் அனைத்தும் நடப்பதற்கு இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி.
மகர ராசி அன்பர்களே, மனதிலே எண்ணங்கள் அதிகமாக உற்பத்தியாகும். இன்றைக்கு நீங்கள் என்ன செய்து கொண்டு இருந்தாலும் மனது ஏதாவது வேலை செய்து கொண்டே இருக்கும். செய்யக்கூடிய பணியிலே நாட்டத்தை வைப்பதற்கு சற்று சிரமமாக இருக்கும். அதற்காக காலை நேரத்திலேயே தியானம் செய்வது, பிடித்த ஆலயங்களுக்கு சென்று சிறிது நேரம் இருந்து பிறகு உங்களுடைய நாள் உங்களுடைய பணிகளை தொடங்குவது. இதை செய்யும்போது மனம் வசப்படும். மனம் வசப்படக்கூடிய, மனம் கட்டுப்படக்கூடிய ஒருவர் எப்படிப்பட்ட வேலையும் கூட செய்யலாம், எவ்வளோ பெரிய துறையிலும் கூட படிக்கலாம், எப்படிப்பட்ட ஒரு காரியத்தையும் முடிக்கலாம். அப்படியாக இன்றைக்கு மனக்கட்டுப்பாட்டை நீங்கள் வளர்த்து கொண்டால் போதுமானது. இந்நாள் உங்களுக்கு பலன் தரக்கூடிய நாளாக அமையும். அதற்காக நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் யோக ஆஞ்சநேயர். கும்பராசி அன்பர்களே, நல்ல ஓய்வு இன்று உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய பணியை வழக்கத்தை விட சீக்கிரமாக முடித்து விடுவீர்கள். சிலர் குடும்பத்தோடு வெளியில் சென்று வருவீர்கள். குடமுழுக்கு நடக்கக்கூடிய இடத்திற்கு செல்வது, யாகங்கள் நடக்கக்கூடிய இடத்திலே சென்று கலந்து கொள்வது, சுப நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்வது, இவற்றையெல்லாம் செய்வீர்கள். சுப செலவுகள் செய்ய முடியும். ஓய்வு நேரத்தை பயனுள்ள வழியிலே கழிக்க முடியும். மேலும் இந்நாள் உங்களுக்கு பயனுள்ள நாளாக அமைவதற்காக நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்பிகை. மீனராசி அன்பர்களே, உயர்ந்த நோக்கம், குறிக்கோள் போன்றவை இப்போது உங்களுக்கு கிடைக்கும். எதிர்காலம் பற்றிய சிந்தனை அதிகமாகும். சாதிக்க வேண்டும், உயர வேண்டும், வளர வேண்டும் என்ற எண்ணங்கள் எல்லாம் இருக்கும். வயது அதிகமாக இருப்பவர்களுக்கு தன்னுடைய பிள்ளைகள் இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். பிள்ளைகளை ஊக்கப்படுத்துவீர்கள். சிறு பிள்ளைகளாக இருக்கும்போது தானாகவே நல்ல விஷயங்கள் தெரிய பெற்று மனதிலே நல்ல எண்ணங்கள் உற்பத்தியாகி இதை செய்ய வேண்டும், கற்றுக்கொள்ள வேண்டும், இந்த துறையிலே படிக்க வேண்டும், இந்த நிபுணராக வர வேண்டும் என்ற எண்ணங்கள் எல்லாம் இருக்கும். இப்படியாக இது உங்களுக்கு வளர்ச்சி தரக்கூடிய நாளாக அமையும். மேலும் நல்ல வளர்ச்சி கிடைப்பதற்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சத்யநாராயண சுவாமி. இந்நாள் அனைவரும் சந்தோஷமாக இருக்கின்ற சாதகமான நாளாக அமையட்டும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அனுசரணை B T M.